வணக்கம். இது சீதாஸ் பேஜஸ். ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி நான் மகாராஜா படம் பார்த்தேன். பட் பார்த்த உடனேயே நான் வந்து இதுக்கு ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் பல்வேறு காரணங்களால என்னால் போட முடியல. ஜென்ரலி பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு படம் பார்த்துட்டு இது நான் கட்டாயமாக இதை மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு நான் ரொம்ப உறுதியாக இருக்க படங்கள் மட்டும்தான் நான் வந்து அது ஒரு ரெக்கமெண்டேஷனாக கொடுக்குறேன். இது வந்து மற்றவங்களும் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்கிறேன். ஆஃப் லேட் வந்து நிறைய படங்கள் பார்த்துட்டு எனக்கு பர்சனலி என்னை அந்த அளவுக்கு கவரலை. அதனால் நான் அதை பற்றிலாம் நான் பேசவே இல்லை. நான் பொதுவாக நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு தான் நினைப்பேன். பாசிட்டிவாக கொடுக்குற படங்கள் மட்டும் நம்ம சொன்னால் போதும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறது உண்டு. ஜென்ரலி ஒரு நடிகர்கள் எல்லாமே ஒரு ஸ்டேஜுக்கு வரும் பொழுது தங்களை சுற்றி ஒரு வேலி போட்டுருவாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க எங்கள் ரசிகர்களுக்கு வந்து இதெல்லாம் பண்ணாதான் பிடிக்கும், இதெல்லாம் பிடிக்காது, எனக்கு வந்து இவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தால் தான் பிடிக்கும், நான் சண்டை போட்டால் தான் பிடிக்கும், நான் இப்படி பண்ணால் தான் பிடிக்கும்னு ஒரு வட்டம் போட்டுக்கிறாங்க, அதுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. பட்டு விஜய் சேதுபதி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அந்த அதை தாண்டி தான் இது வரைக்கும் பண்ணிகிட்ருக்காரு. ஏஜுன்னு பார்க்கறதில்ல, எல்லா ரோல்ஸையும் ஒரு சேலஞ்சாக எடுத்து தான் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ ஜென்ரலி இன்னொரு அபிப்பிராயம் சினிமா துறையில் என்ன ஆகும்னா, ஒருத்தருடைய ஐம்பதாவது படம் நூறாவது படம் எல்லாம் எப்போவுமே சக்ஸஸ் ஆகாது, அது பேசப்படாது அப்படின்ற ஒரு கருத்தும் இருந்துகிட்ருக்கு. ஸோ இது இவருடைய ஐம்பதாவது படம். ஸோ வந்த உடனேயே என்னாச்சுன்னா எல்லோரும் வந்து நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி பாராட்டிகிட்டு இருந்தாங்க. பட் நான் என்ன கதை அப்படின்னும் யாருக்கிட்டேயும் டிஸ்கஸ் பண்ணல, கேட்கல, பார்க்கல, படிக்கலை. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம எதையோ ஒன்று எதிர்பார்க்க வச்சிடும் இல்லைங்களா? அதனால அதெல்லாம் வேண்டாம். நம்ம எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு படத்துக்கு போய் பார்க்கறது தான் என்னுடைய பழக்கம். இந்த மகாராஜா அப்படின்ற படத்தை வந்து எழுதி இயக்கிய நித்திலன் சுவாமிநாதன் அப்படின்னு சொன்னாங்க. வசனமும் அவரும் இன்னொருத்தரும் சேர்ந்து எழுதியிருக்காங்க. ஸோ நடித்தது விஜய் சேதுபதி ஹீரோ, அனுராக் காஷ்யப் நடிச்சிருக்காரு, அப்புறம் அபிராமி நடிச்சிருக்காங்க, அப்புறம் மம்தா மோகன்தாஸ் நடிச்சிருக்காங்க, அப்புறம் நட்டி நடராஜ் நடிச்சிருக்காரு, அப்புறம் சசனா நமிதாஸ் அப்படின்னு அவங்க நடிச்சிருக்கிறாங்க, சுப்பிரமணியம், அப்புறம் அவர் சிங்கம்புலி நடிச்சிருக்காரு, இன்னும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இதில் சினிமாட்டோகிராஃபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினேஷ் புருஷோத்தமன், அஜனீஷ் லோக்நாத் அப்படின்னு சொல்லி மியூசிக்கு. ஸோ முக்கியமானவர் இதில் இந்த படத்தை பொறுத்தவரையிலையும் எடிட்டர் ஃபிலோமின் ராஜ், அவர் தான் எடிட்டர். ஸோ இதுதான் அந்த படத்தினுடைய க்ரூவாக இருக்கிறது. இதனுடைய ஜானர் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன், த்ரில்லர், ரிவெஞ்ச், இன்வெஸ்டிகேட்டிவ் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இதுக்கு என்ன தலைப்பு வேணும்னாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ இது கதைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சின்ன ஒரு கதை தான்.
ஒரு பொண்ணு ஒரு அப்பா அப்படின்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, அந்த பொண்ணுடைய மேலே அவர் எவ்வளோ ஒரு பாசம் வச்சுருக்காரு அப்படின்றது தான். அம்மா இல்லை, பொண்ணு அப்பா தான். அந்த பொண்ணு வந்து அவங்க காலேஜ் பிரின்ஸிபல் வந்து ராங்காக ஒரு அலிகேஷன் வைக்கிறாரு. இவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு, என் பொண்ணு இப்படி பண்ணியிருக்க முடியாது, என் பொண்ணு பண்ணியிருக்காதுன்னு சொல்கிறாரு. அதுக்குள்ளே நிரூபணமாயிடுது அவங்க பொண்ணு தப்பு பண்ணல அப்படின்றது. அப்போ வந்து நீங்கள் தப்பாக அலி அலிகேஷன் சொன்னீங்க இல்லையா, நீங்கள் சாரி சொல்லுங்கள் என் பொண்ணுக்கிட்டேன்னுவார். அவர் வந்து நான் சாரி சொல்கிறதா, நான் யார் தெரியுமான்னு மாதிரி பேச ஆரம்பித்த உடனே இவர் அங்கே அந்த பில்டிங்கே கொலாப்ஸ் ஆகிற அளவுக்கு அங்கே இருக்கிற ஒரு ராடை பிடிச்சிட்டு விடவே மாட்டார். எல்லாரும் இழுப்பாங்க, விடவே மாட்டார். அப்படியே கொலாப்ஸ் ஆகிற அளவுக்கு போய்டும். அந்த பொண்ணு போய் சார் தயவு செஞ்சு சாரி சொல்லிவிடுங்க சாரி சொல்லிவிடுங்கன்னு கெஞ்சும். அந்த ஒரு சீன்லேயே வந்து நமக்கு காமிச்சிட்றாங்க விஜய் சேதுபதி வந்து அவருடைய அந்த மகள் மேலே எவ்வளோ பாசத்தை வச்சுருக்கிறாரு, அவர் யார், எப்படிப்பட்டவர் அப்படின்ற எல்லாமே வந்து அந்த ஒரு சீனில் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா என்ன ஆகுதுன்னா, அந்த பொண்ணுக்கு ரொம்ப படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, சுமாராக படிக்கும். ஆனால் வந்து ஸ்போர்ட்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஒரு பொண்ணு, நிறைய ஒரு சாம்பியன் ஆகக்கூடிய ஒரு பொண்ணாக இருக்குது. அடுத்ததாக சொல்லப்படுற கதைகள்லேருந்து கதையிலேருந்து நமக்கு தெரிய வர்றது என்னென்னா, ஒரு ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது. அவங்க அம்மாவும் குழந்தையும் இருக்கும் பொழுது ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி அந்த வீட்டில் ஒரு லாரி இடித்து வீடே கவிழ்ந்துடுது. அந்த அம்மா இறந்து போயிடுறாங்க. இந்த குழந்தை வந்து மேலேருந்து ஒரு குப்பை தொட்டி வந்து அது மேலே விழுந்துடுது. அப்படியே விழுந்து அதுக்குள்ளே குழந்தை இருக்குது. அதனால் அந்த இடிபாடில் அந்த குழந்தை சிக்கலை தப்பிச்சிடுது. ஸோ அந்த குழந்தை வந்து இந்த குப்பை தொட்டி தான் அந்த குழந்தைய காப்பாத்துச்சுன்றதுனால அதை ரொம்ப பத்திரமா வச்சுருக்காரு. அதுக்கு தான் என் பொண்ணும் அப்பாவும் சேர்ந்து லக்ஷ்மின்னு பேரை வச்சு அவங்க பூஜை ரூம்லேயே வச்சு அதையும் பூஜை பண்ணுற மாதிரி அவ்வளோ ஒரு மரியாதையோடு அந்த குப்பை தொட்டி வச்சுருக்குறாங்க. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த பொண்ணு ட்ரைனிங் கேம்ப் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, போலீஸ் ஸ்டேஷன் போகிறாரு. போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு விஜய் சேதுபதி அங்கே உட்காந்துக்கிறாரு. ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆர் போடணும் அப்படின்றாரு. இவங்க என்னன்னு கேட்கும்பொழுது, என் வீட்டில் லக்ஷ்மி காணாமல் போச்சுன்னு. அப்புறம் லக்ஷ்மி யார் யாருன்னு ஒரு ஒருத்தரும் என்னென்னமோ யோசித்து கேட்குறாங்க. கடைசியில் குப்பை தொட்டின்னு சொல்கிறாரு. அவங்களெல்லாம் பயங்கரமாக கோவம் வந்தது. ஏன்னா என்ன லூசு நினச்சியா, குப்பை தொட்டி காணோன்னு வந்து ஒரு கேஸு போட வந்துட்டியா, நீ ஃபைல் பண்ண வந்துட்டியான்ட்டு ஒரே திட்டுறாங்க. என்னென்னமோ நடக்குது. அப்புறம் அவர் கடைசியாக சொல்கிறார், நான் வந்து சும்மா கேட்கல அப்படின்னு மூணு லட்சம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் தரத்துக்கு தயாராக இருக்கேன், எனக்கு அதை கண்டுபிடிச்சி கொடுத்தீங்கன்னா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னும் போது அப்படியே போலீஸ் ஸ்டேஷன்லேயே சைலண்ட் ஆகிடுது. சைலண்ட் ஆகிட்டு இவங்க எடுத்துக்கிறாங்க, இந்த கேஸை எடுத்துக்கிறாங்க. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது ஒரு குப்பை தொட்டிக்கு அஞ்சு லட்சம் தரேன்னு சொல்கிறாருன்னா அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு அவங்க ஒரு நினைக்கிறாங்க. நினச்சிட்டு அந்த குப்பை தொட்டியை அவங்க தேடுறேன்னு ஒத்துக்கிட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்குள்ளே என்ன ஆகுதுன்னா, நிறைய கிளைக்கதைகள்லாம் இருக்குது. கிளைக்கதைகள்லாம் போயிட்டுருக்குது. அதுக்கப்புறமா எப்படி முடியுது, அது என்ன கண்டுபிடிச்சாங்களா, அதில் என்ன இருந்தது, என்ன பிரச்சனை அப்படின்றதெல்லாம் தான் கதையாக வருது. இது வந்து இப்படி சொன்னீங்கன்னா இவ்வளோ தான் கதை. ஆனால் இது வந்து சினிமேட்டிக்காக சொல்லணும்னு சொன்னால் நான் லீனியர் நான் லீனியர் முறையில் அதை எடுத்திருக்காங்க. முன்ன பின்ன போடுறது, முன்னால் நடந்து காட்டுறது, பின்னால் நடந்து காட்டுறது, அந்த மாதிரி மாற்றி மாற்றி காட்டும் பொழுது பொதுவாக வந்து நிறைய நம்ம பார்த்துருக்கோம், நிறைய படங்கள் பார்த்துருக்கோம். சில படங்கள்லாம் நமக்கு புரியாமையே கூட போயிருக்கு. இது அந்த மாதிரி இல்லை. ஃபஸ்ட்டு காட்டும் பொழுது மட்டும் நமக்கு ஒரு ஷாக் வருது, ஓஹோ இது அந்த மாதிரி படமா அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா புரிகிற மாதிரி தான் எடுத்திருக்காங்க. ஏன்னா நீங்கள் லீனியராக ஒரு படம் எடுக்கிறது ஈஸி, நான் லீனியரில் எடுக்கும்பொழுது நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்கு, அதெல்லாம் கரெக்டாக வரணும். அது ரொம்ப அழகாக பண்ணியிருந்தார். எடிட்டருக்கு வந்து நம்ம ரொம்ப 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 பாராட்டுதல்கள் தெரிவிக்கணும். அதில் ரொம்ப அழகாக மாற்றி மாற்றி ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க நான் லீனியரில். தப்பே இல்லைன்னு சொல்ல மாட்டேன், லாஜிக்கலாக இதெல்லாம் இருக்கும், அது வந்து நம்ம யோசிக்க கூட முடியறதில்ல. நம்ம ரசிகர்களுக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம்குள்ளே ஒரு கதை வந்துடணும், வரலன்னா யாரும் உட்கார மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒரு சந்தர்ப்பத்தில் ஃபஸ்ட்லேருந்தே வந்து நம்மளை உட்கார வைக்கிட்டாங்க சீட்டில் வந்து என்ன சொல்கிறாங்க, ஏன் இது என்ன ஆகும், எதுக்காக இப்படி நடக்குது அப்படின்னு நம்மளை யோசிக்க வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுதான் இந்த படத்துடைய சிறப்புன்னு நான் நினைக்கிறேன். நம்மளால் கெஸ் பண்ண முடியாத அப்படியே ஒரு மாதிரி கொண்டு போயிட்டே இருக்காங்க. சிறப்பு அப்படின்னு நான் சொல்கிறது வந்து இந்த நான் லீனியர் வந்து ரொம்ப அழகாக கொண்டு போயிருந்தாங்க. அதே மாதிரி மியூசிக் கூட வந்து நம்மளுக்கு ரொம்ப எங்கேயும் உறுத்தலை, அது அப்படியே படத்தோடு ஒன்றி போயிடுது. சினிமாட்டோகிராஃபரும் அவருடைய வேலையை நல்லா பண்ணியிருக்காரு. ஏன்னா ஒன்லி போலீஸ் ஸ்டேஷன், அந்த வீடு, அந்த மாதிரி சில இடங்கள் தான், அதை வச்சுக்கிட்டு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. ஆக்டர்ஸ் எல்லாம் நான் சொல்லவே வேணாம், டேரக்டருக்கும் அந்த கிரெடிட் போகுது, எல்லாரையுமே கரெக்டாக அண்டர் கண்ட்ரோல் வச்சுருக்காரு. விஜய் சேதுபதி அவங்கள பற்றி சொல்லவே வேணாம், அவர் அவருடைய ரோலில் மாறிடுவார் அவர். இந்த படத்துலையும் அப்படி தான் அவருடைய ரோலில் கரெக்டாக இருக்கார். மற்றவங்களும் எல்லாருமே அவங்கவுங்க ரோலில் எல்லாருமே கரெக்டாக இருந்தாங்க. அனுராக் காஷ்யப் வந்து ரொம்ப நல்லா பண்ணுறாரு, ரொம்ப சொஃபஸ்டிகேட்டடாக பண்ணுறாரு. இவ்வளோ சொஃபஸ்டிகேஷன் வேண்டாம் அப்படின்னு நினச்சேன். அந்த கேரக்டருக்கு வந்து இவ்வளோ சொஃபஸ்டிகேஷன் வேண்டாம் அப்படின்னு தோணுச்சு எனக்கு. ஏன்னா கடைசி எமோஷன்ஸ் எல்லாம் கூட ரொம்ப கண்ட்ரோல்டு எமோஷன்ஸாக இருந்தது. சவுத்தில் வந்து எமோஷன்ஸ் இவ்வளோ கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு அவர் இல்லை அப்படின்னு நான் நினச்சேன். கொஞ்சம் அந்நியமாக எனக்கு பட்டுது. மற்றபடி இந்த படத்தில் வந்து சிறப்புன்னு சொல்கிறது நான் இது இப்போ சொன்ன எல்லாமே ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது. ரொம்ப இன்வெஸ்டிகேட்டிவும் நல்லா தான் இருந்தது, இதெல்லாம் நல்லா இருந்தது. இன்னொரு பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லணுன்னா ரேப் சீன்ஸ் காமிக்கிறாங்க. ரேப் சீன்ஸ் காமிக்கிறதுல வந்து ஒரு சின்ன விரசம் கூட இல்லாத ரேப் சீன்ஸ். ரேப் நடந்ததுன்னு நமக்கு தெரிகிற அளவுக்கு தான் இருக்குமே தவிர மற்றபடி எங்கேயுமே காட்டல. இது ஒரு யூஏ ஃபில்ம் தான், பட் இருந்தாலும் எங்கேயுமே அது மீறலை, ரொம்ப அழகாக எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. அந்த இந்த மாதிரி ரேப் சீன்ஸ் எடுத்ததுக்கு ரொம்ப பாராட்டுதல்கள் தான். அதே மாதிரி அந்த பொண்ணு வந்து ரேப்பிஸ்ட் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக காமிச்சிருக்காங்க, அது ரொம்ப நல்ல விஷயம். அந்த பொண்ணு வந்து இந்த அநியாயம் பண்ணுறவரை நான் நேராக பார்க்கணும், ரெண்டு கேள்வி கேட்கணும்னு கே சொல்கிறா, நேராக பார்க்குது, கேட்குது, அப்புறம் அதையும் சொல்லுது, நீ இது மாதிரி என்னை பண்ணிவிட்டு நான் வந்து அப்படியே விழுந்து போய் அப்படியே உடஞ்சி போயிடுவேன்னு நினைக்காத, இதெல்லாம் எனக்கு ஒன்றும் கிடையாது, இதெல்லாம் நான் கடந்து வந்துடுவேன், நான் நிச்சயமாக இதை தாண்டி பெருசாக வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகுது. இது இந்த வார்த்தை வந்து ரொம்ப ரொம்ப குரூஷியல். ஏன்னா இன்றைக்குமே இந்த கொடுமை இழைக்கப்பட்ட பெண்கள் வந்து அவங்க தான் ஏதோ தப்பு பண்ணிட்ட மாதிரி தான் இந்த சமூகம் இன்னுமே பார்த்துட்ருக்கு. அவங்கள வந்து ஒரு வெளியில் ஒரு பெரிய ஆளாக வர்றதுக்கு கூட விடுறது கிடையாது. அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து அழுத்தி தான் வச்சிடுறோம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற மனநிலையை மாற்றுறதுல இந்த இது வந்து ஒரு ஒரு பிகினிங்காக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அந்த பெண் வந்து அவ்வளோ சின்ன பொண்ணு வந்து அழகாக சொல்லிட்டு போகுது, இதனால் நான் உடஞ்சிட மாட்டேன், இதெல்லாம் தாண்டி நான் வருவேன் அப்படின்னு சொல்ல வைக்கிறது வந்து நிச்சயமாக ஒரு முன்மாதிரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தான் என்னை இந்த படத்தை பற்றி பேச வச்சது. எனக்கு வந்து குறை அப்படின்னு பார்த்தா நான் ஒன்று தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த படம் வந்து ரொம்ப நீட்டாக இருக்குது. அதே மாதிரி விஜய் சேதுபதி படங்கள்லாம் வந்து குழந்தைங்கள்லாம் கூட ரொம்ப பார்க்குற படம் தான். ஸோ இதில் எனக்கு இந்த வயலன்ஸ் தான் எனக்கு எப்போவுமே பிடிக்கிறதில்ல. இவ்வளோ வயலன்ஸ் வேண்டாம் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே எல்லா படங்கள்லேயும் அதுதானே பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் இவ்வளோ நல்லா கதை வச்சுருக்கீங்க, இவ்வளோ அழகாக கொண்டு போயிருக்கீங்க, இது கொஞ்சம் குறைச்சிருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். அதுக்குன்னு ரசிகர்கள் இருக்கிறாங்க, அது நான் இருக்காங்கன்றது ஒத்துக்கிறேன். பட் வந்து அதை ஜென்ரலைஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாருமே அதுதான் காமிச்சிட்ருக்காங்கன்றதுக்காக நம்மளும் அந்த மாதிரி காமிக்க வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் ஃபைட்டிங்லேயே வேறு வேறு விதமாக நேச்சுரல் ஃபைட்டிங்ஸ் எல்லாம் கூட இருக்குது, அந்த மாதிரிலாம் காமிச்சா கூட நல்லாயிருக்கும். இந்த கழுத்து அப்படியே வெட்டுறது, அப்படியே பறந்து போய் விழுறது, இதெல்லாம் வேண்டாம். நம்ம எங்கள் ஜென்ரேஷன் வந்து இந்த வயலன்ஸை ரொம்ப சர்வசாதாரணமாக எடுத்துக்கிற ஒரு நிலைமைக்கு வந்துட்டுருக்காங்களோன்னு ஏற்கனவே பயந்துட்டுருக்கிற சமயத்தில் இந்த மாதிரி வேண்டாம் அப்படின்றது தான் என்னுடைய ஒரே ரெக்வெஸ்ட். வயலன்ஸுன்றதை எடுத்து வச்சுட்டிங்கன்னா எனக்கு இந்த படம் ஒரு சர்ப்ரைஸாக தான் இருந்தது. நான் வந்து ஒரு ஜென்ரல் மூவியாக தான் இருக்கும் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு போனேன். ஃபிஃப்டியத்துனா இன்னுமே கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி எல்லாம் ஒரு கலந்த கலவையாக தான் எடுத்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் நான் நினச்சிட்டு போனேன். பட் ஒரு சிம்பிள் ஒரு கதையை எடுத்து இவ்வளோ அழகாக ஒரு நான் லீனியரில் எடுத்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்லிட்டு போயிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நேச்சுரல் ஆக்டிங் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது. அதனால் இந்த படத்தை இதனால தான் நான் கட்டாயமாக ரெக்கமெண்ட் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இன்னும் நிறைய முயற்சிகள் டைரக்டருக்கும் விஜய் சேதுபதி அவர்களுக்கும் சொல்லிக்கிறேன். இது இந்த வித்தியாசமான முயற்சிகள், இன்னும் இது மாதிரி நிறைய முயற்சிகள் வரட்டும், வயலன்ஸ் மட்டும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இது கட்டாயமாக எல்லோரும் பாருங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.